ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. பாவங்கள் குறைந்தாலே சிந்தனைகள் உயரும்.
இதுதான் பூஜை. என்ன பொங்க அப்படி வர தேவையில்லைண்ணா, வச்சே சாப்பிட்டு போ. தனித்திருந்து ஒரு தீபம் ஏற்றலாம். வேண்டாய்யா ஒரு ஊதுபத்தி, அதுவும் வேண்டாம் ஐயா. நல்ல ஒரு ந நறுமணம் உள்ள ஒரு கெ துர்நாற்றம் இருக்கக்கூடாது. துர்நாற்றம் இருந்தால் ஊதுபத்தி வச்சுக்கலாம், பூ வச்சுருக்கலாம். ஊதுபத்தி இருந்தால் போதும். ஊதுபத்தி வச்சு பூ ஒரு திருவிழா ஏற்றலாம், தேவையில்லை. நாமத்தை சொல்லுன்னா, நாமத்தை சொல்ல சொல்ல என்ன வரும்னா நல்ல சிந்தனை வரும். நல்ல சிந்தனை எப்போ வரும்? பாவங்கள் தீர தீர சிந்தனை தெளிவடையும். பாவங்கள் தீர தீர துர்க்குணம் நீங்கும், மண்மனம் தீரும். ஆக பூஜை செய்கிறான், பெரியவங்க பூஜை செய்து வரான். நம்ம வணங்கக்கூடியவன் முதுபெரும் ஞானிகள், நற்குணம் உள்ளவர்கள். அதான் வள்ளுவனுடைய குணப்பண்பு இதில் தெரியுதல்லவா? இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நான நன்னையும் செய்து விடல்னா, இன்னா செய்தார்க்கு இனியவை செய்யக்கால் என்ன பயத்ததோ சால்வனா. இந்த பண்புகள் எல்லாம் ஒரே நாளில் அல்ல ஒரே மூச்சில் வந்து விடாது. பல ஜென்மங்கள் செய்த புண்ணியத்தால் வந்த பெருமைக்குரிய அறிவு அந்த குணங்கள், குணப்பண்பு. இந்த குணப்பண்பு வெளிப்பட்டது. இப்படி தான் எல்லா ஞானிகளும் இருப்பார்கள். ஆக அவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஒரு இடத்துல சொல்லுவான், பெரிய வார்த்தை, தோல்வி துளையலார் குணல். அது அவன் சொல்லுவான், தோல்வியை சாதாரண மக்கள்கிட்டும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சால்விற்கு கட்டளை யாதினின் தொலையல் தோல்வி தொலையலார் கண்ணும் கொள்ளலாம். சான்றோன் என்று சொல்றது, சான்றோன் என்ன? இன்னொரு இடத்துல குணப்பண்பு வெளியாகும். சால்விற்கு கட்டளை யாதினின், சால்வு சான்றாண்மைக்கு உரைக்கல் இதுனா, கட்டளைன்னா உரைக்கல். நீ சான்றோனான்? ஆமான். சாதாரண மக்கள்கிட்ட தோல்வியை ஏற்றுக்கடான். எப்போதுமே சாதாரண மக்கள் தோல்வியை ஏற்றுக்க மாட்டான். தோல்வியை ஏற்றுக்கொள்வதே ஒரு சிறந்த சான்றாய்னா. வெற்றியை தான் விரும்புவான். தோல்வியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சாதாரண மக்கட்டையும் சராசரி மக்கட்டையும் தோல்வியை ஏற்றுக்கொள்ளணும்னா. ஆகவே இப்படி தோல்வியை ஏற்றுக்கொள்ளுதல், இனிவை செய்தல் பெருமை அடைதல், இன்னா செய்தால் துன்பம், துன்பம் செய்தவனுக்கு நன்மை செய்யலாம். இந்த பண்புகள் எல்லாம் எந்த நிலை அடைய வேண்டியது. அதெல்லாம் என்ன காரணம்? பிறகு துன்பம் செய்தால் நமக்கு துன்பம் வரத்தான் செய்யும்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.